கேரளாவின் அடர்ந்த காடுகளில் பனி மூட்டிய மலைகளுக்குள் மறைந்து கிடக்கிறது ஒரு அதிசய தலம் sabarimalai. ஒவ்வொரு ஆண்டும் கோடிக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து ஒரு பெயரை மட்டுமே சொல்கிறார்கள், ஸ்வாமியே சரணம் ஐயப்பா. ஆனால் இந்த ayyappan யார்? ஏன் sabarimalaiக்கு இத்தனை ஆன்மீக சக்தி இருக்கிறது தெரியுமா? பண்டைய காலத்தில் பாண்டள அரசன் ஒரு நாள் பம்பா நதிக்கரையில் ஒரு அதிசய குழந்தையைக் கண்டார். அந்த குழந்தையின் உடலில் தெய்வீக ஒளி பிரகாசித்தது. அது சாதாரண குழந்தை அல்ல. அவன் பரமசிவன் மற்றும் மோகினி மகாவிஷ்ணுவின் பெண் அவதாரம் இணைந்து பிறந்த தெய்வீக புதல்வன் ayyappan. ayyappan வளர்ந்தார், வீரமும் தியானமும் கலந்த இளவரசனாக. அவர் தர்மத்தை காக்க தன் உயிரையே அர்ப்பணித்தார். அடக்கம், சுத்தம், மனதின் அமைதி ஆகியவற்றுடன் sabarimalaiக்குச் செல்கிறார்கள். அவர்கள் காட்டுப்பாதையில் நடக்கிறார்கள். மழையிலும் வெயிலிலும் ஒரே முழக்கம், ஸ்வாமியே சரணம் ஐயப்பா. இது ஒரு சாதாரண யாத்திரை இல்லை. இது மனிதனின் ஆன்மீக பயணம். தீய சக்திகளை வென்று உலகில் அமைதியை ஏற்படுத்தினார். அவரது கடைசி ஆசை sabarimalai மலைகளுக்குள் அமைதியான இடத்தில் தியானம் செய்ய வேண்டும் என்பதுதான். அங்கிருந்தே அவர் தெய்வீக சக்தியாக ஆனார். இன்று கோடிக்கணக்கான பக்தர்கள் நாற்பத்தொன்று நாட்கள் விரதமிருந்து sabarimalai சந்நிதிக்கு செல்ல பதினெட்டு பொன்னான படிகள் உள்ளன. அந்த பதினெட்டு படிகள் ஒவ்வொன்றும் மனிதனின் பதினெட்டு ஆசைகள், பதினெட்டு குறைகள். அவற்றை வென்று மேலே செல்லும் அடிகள். அந்த உச்சியில் தெய்வீக ஒளியில் ஜொலிக்கும் நம் ayyappan. அவர் சொல்லும் ஒரே உண்மை, தத்வம் அசி, நீயே தெய்வம். sabarimalai பயணம் முடிவல்ல, அது துவக்கம். மனிதன் தன் உள்ளே உள்ள தெய்வத்தை உணரும் பயணம்தான் sabarimalai யாத்திரை.
ஸ்வாமியே சரணம் ஐயப்பா.